ஒரு ஈஸி மிக்சர் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். Welcome to Kairali சமையல். ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைனரை எண்ணெயில் போட்டுட்டு வேர்க்கடலை போடுறேன். இப்போ நல்ல வாசனை வந்துருச்சு. வேர்க்கடலையோட கலரும் ப்ரௌன் ஆயிடுச்சு. இனி இதை நம்ம எடுத்துடலாம். அப்படியே எடுத்தால் போதும். அப்படியே எடுத்துட்டு ஒரு ஓட்டை பாத்திரத்தில் இப்படி போட்டால் போதும். நிலக்கடலை எல்லாம் வறுத்து முடிச்சிட்டேன். இனி அடுத்தது பொட்டுக்கடலை வறுத்துடலாம். பொட்டுக்கடலை வந்து கேரளாவில் சூப்பர் மார்க்கெட் அப்படி இல்லாட்டி சந்தை இருக்குமில்ல, ஹோல்சேல் சந்தை, அங்கே தான் கிடைக்கும். அதை இப்போ வறுத்துடலாம். நீ அடுத்தது வந்து அவலை போட்டுடலாம். அவல் நல்லா முறிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை, வத்தல் மிளகாய் இதை மட்டும் நான் நல்லா முறிச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இதை வந்து எடுத்துடலாம். அடுத்த ஒரு ட்ரிப்பு கருவேப்பிலையும் கூட வறுக்க வேண்டியது இருக்குது. இந்த சூடோட போட்டுட்டா போதும். நான் பெருங்காய பொடி ஆல்ரெடி போட்டுட்டேன். கரண்ட்டு போயிருந்தது வறுத்துட்டு இருந்தப்ப பெருங்காய பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருந்தேன். அதுவே போதும். எண்ணெய் வடிகிறதுக்காக இந்த பிளேட்டில் போட்டிருந்தேன். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேலு இதை வந்து நல்லா கை வச்சு பொடிச்சு விட்டுறலாம். அவ்வளோதான் நம்மளுடைய சுவையான ஹோம்மேடு மிக்சரு. 1 கிலோ வேர்க்கடலை, அரை கிலோ பொட்டுக்கடலை, அரை கிலோ அவல், இவ்வளோதான் வீட்டில் இருந்தது. அதனால நான் இருந்ததை அப்படியே செஞ்சுட்டேன். இங்கே வந்து ஆடி மாதத்தோட மழை பெஞ்சிட்ருக்குது. அதனால ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸு குறிக்கிறதுக்கு வேணும்ல, அதனால இதை நான் டப்புன்னு செய்யலான்னு செஞ்சேன். மழைக்கு வந்து காற்றடிச்சு கரண்ட்டு போய் ஒரு வழி ஆக்கிருச்சு. உப்பு பொடியும் போட்டு நல்லா கலக்கி வச்சுட்டா போதும். இது வந்து நம்ம வீட்டிலே செஞ்சதுனால நல்லா ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுட்டா அது இருந்துக்கும். 2-3 வாரத்துக்கு மேலேயே இருக்கும், ஒரு மாதம் வரலுமே இருக்கும். இது வேணால் நம்ம ஒரு 5 நிமிஷம் நியூஸ் பேப்பரில் போட்டு வச்சோம்னா அந்த எண்ணெய் எல்லாம் பேப்பர் வடிச்சுக்கும். அப்புறம் வந்து நம்ம பத்திரமா எடுத்து வச்சா போதும். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா அந்த அளவு எண்ணெய் வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போக வேண்டாம்ல. வேணும்னா கொஞ்சம் வீட்டில் வறுத்து வச்சுருப்போம்ல, அந்த சிப்ஸுக கூட கொஞ்சம் எடுத்து பொடி பண்ணி போட்டுட்டோம்னா பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், கடிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.